அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா நல்லா.
நல்லா இருக்கீங்களாண்ணா? நல்லா இருக்கீங்களா? ம், நீங்கள் தானே இப்போ சொன்னது இந்த வீட்டுக்காரர் கை உடஞ்சிருச்சு. உங்கள் பேருக்கா?
ஆமாம் சார். செல்வி.
உங்கள் பேர் என்ன? பாலு. என்ன ஆச்சு கை?
வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது வேலைக்கு போய் வரும்போது வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டார் சார்.
ம்
கீழே விழுந்து கை அப்படியே உடஞ்சி போச்சு. நைட்டு ஒன்பது மணி போல ஒரு ஒரு மூணு நாலு வாரம் கழிச்சு வேலைக்கு போயிட்டு வந்தாரு.
ம் என்ன வேலை பார்க்குறாங்க?
போயிட்டு வரும்போது நைட்டு ஒன்பது ட்ரம் செட் வேலைக்கு தான் போவாரு.
ம்
அந்த வேலைக்கு போயிட்டு வரும்போது தான் கீழே விழுந்துட்டாரு.
ம்
கீழே விழுந்து நைட்டு ஒன்பது மணி போல ஃபோன் பண்ணதும் எனக்கு குழந்தைய தூக்கிக்கிட்டு அந்த நேரத்துல போனேன் ஆஸ்பத்திரிக்கு.
ம்
அங்க நைட்டு ஒரு மணி ஆயிருச்சு ஆஸ்பத்திரிக்கு போய் எந்த ஆஸ்பத்திரியுமே இல்லை, வண்டியும் எங்கேயும் கிடக்கல அந்த நேரத்துல.
ம் ம்
அப்புறம் ஒரு காருக்காரனை தெரிஞ்ச அண்ணன் அழைச்சிட்டு போய் அந்த நேரத்துல போய் ஆஸ்பத்திரியில பெட்ல சேர்த்ததும் பணம் கட்ட சொன்னாங்க.
ம் ம்
அந்த நேரத்துல பணம் இல்லாம ஒண்ணும் இல்லாம அவங்க எல்லாரும் காலுகையை பிடிச்சி போன் போட்டு அழுது கடன் வாங்கி அந்த கையை பார்த்துட்டு வந்துட்டு சார்.
ம் ம்
மறுபடியும் வாரம் வாரம் வர சொன்னாங்க சார். ரெண்டு வாரமா போவே இல்லை சார்.
ம்
ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் தான், அவருக்குன்னு யாரும் இல்லை, அவர் மட்டும்தான் சம்பாதிக்கிறது வீட்டுல.
ம் ம்
அதனால நான் இந்த குழந்தைய விட்டுட்டு போனேன் சார். போய் ஒரு நூறு இரநூறு கஞ்சிக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வருவேன்.
ம்
என்னால ஆஸ்பத்திரி செலவுக்கெல்லாம் சம்பாதிக்க முடியல சார்.
ம்
இந்த குழந்தைய மட்டும் ரெண்டு பேரும் வீட்டுல விட்டுட்டு இந்த குழந்தைய விட்டுட்டு நான் போவேன் சார். பொழப்புக்கும் போய் நான் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து சோறாக்கின பிறகுதான் சாப்பிடுவாங்க.
ம் இப்போ ஒரு வேலைக்கு போகிறேன்னா நீங்கள் என்ன எங்கே போகிறீங்க?
நான் நான் பாட்டில் தான் சார் பொறுக்க போறேன். இந்த குழந்தைய விட்டு
குழந்தைங்கள விட்டுட்டு பாட்டில் பொறுக்க போகிறீங்களா?
இந்த குழந்தைய தூக்கிட்டு போவேன், இந்த குழந்தைய விட்டுட்டு போவேன்.
ம்
நான் மட்டும் போய் சாப்பாடுக்கு வாங்கிட்டு வந்து தான் சார் இவங்க சாப்பிடுவாங்க.
ம்
அதனால ஆஸ்பத்திரிக்கு போக முடியல.
ம்
அங்க இருந்து கடைக்கு கிட்ட எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லி ஒரு பழைய வண்டி வாங்கணும். அதுக்கு ரெண்டு டிவி கட்ட சொன்னாங்க, அதையும் தூக்கிட்டு போயிட்டாங்க கட்டலன்னு சொல்லி.
ம்
இப்ப எங்கேயுமே போகல சார், வீட்லயே இருக்கும். இப்ப பட்னியா தான் இருக்கும் சார், எதுவுமே சாப்பிடல. நைட் ஆக்கிற சோறு பொழுது அன்னைக்கு ஒரு பழைய கஞ்சி தான் சாப்பிடும்.
இப்போ கை உடஞ்சதுலேருந்து நீங்கள் தான் போய் பாட்டில் பொறுக்கி சாப்பாடு கொடுக்கீங்க.
நான் சாப்பாடுக்கு மட்டும்தான் சார் எடுத்துட்டு வர முடியுது. என்னால ஆஸ்பத்திரிக்கு பார்க்க முடியல சார்.
சரிக்கா, கவலைப்படாதீங்க. அதான் சொன்னாங்க, சொல்லாமல் எனக்கு மனசு கேட்கல.
அதனால ரெண்டு நாள் போகல.
பார்த்தீங்களா, ஒரு குடும்பம் திடீர்னு இவருக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல கை உடஞ்சிருது. இன்னைக்கு ஒரு பெண்ணாக இருந்துட்டு ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு ஒரு குழந்தைய வச்சுட்டு பாட்டில் பொறுக்க போய் இவங்க சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஒரு குடும்பத்தோட சூழ்நிலை ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால பாருங்க, நம்ம எப்படியோ ஒரு நம் இவர் வச்சு ஒழுங்கால போய் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, இவர் ஒழுங்காக தான் போயிருக்காரு. ஆனால் வர்றவங்க வந்து சின்ன ஒரு இதனால பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு. அதனால தயவுசெய்து வண்டி ஓட்டப்போ யாரெல்லாரும் மெதுவாக போங்க, நீங்களும் மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க, சரியாண்ணா? பாருங்க, உங்க ஒருத்தர்னால இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேதனையா இருக்கு. ம் நீங்க சம்பாதிக்க முடியாம பாவம் அவங்க பாட்டில் பொறுக்க போறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. உங்களுக்கு என்னக்கா உதவி வேணும்?
ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. அதுக்கு எங்ககிட்டலாம் வசதி இல்லை, உங்களால முடிஞ்சது மட்டும் நல்லா ஆக்குங்கன்னு சொன்னேன்.
ம் தூக்கிக்கோங்க தூக்கிக்கோங்க.
அப்பனா வாரம் வாரம் மட்டும் வாமா ஊசி போட்டுட்டு அந்த பெல்ட் மாதிரி போட்டு வரேன், அதுல சரியானதாம்மா, இல்லைன்னா எங்களை இப்போ இது பண்ண முடியாது.
ம்
அதை ஆப்ரேஷன் பண்ணுனாதான் அந்த எலும்பு வந்து ஒரு கூடும் போய் நல்லா ஆகும்.
ம் ம் ம்
அதை ஆப்ரேஷன் பண்ணாம வெறும் கட்டே போட்டுட்டு வந்தா நல்லா ஆகாது.
உங்களோட கஷ்டத்தை நீங்கள் சொல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. நல்லா போயிட்டு குடும்பம் நல்லா உழைச்சி கொடுக்குறாரு, திடீர்னு ஒரு ஆக்சிடென்டல் இப்படி ஆயிருது. இன்னைக்கு சாப்பாடு வழி இல்லாமல் இருக்கீங்க சொல்றீங்க, அது எனக்கு கேட்குறப்ப கஷ்டமா இருக்கு. என்னைக்குமே ஒரு விஷயம் சொல்றேன்க்கா, கஷ்டங்கிறது எல்லாருக்குமே ஒரு கடவுள் கொடுப்பாரு.
மனசு மட்டும் விட்டுறாதீங்க, அதான் சொல்லுவேன். சரி, இது வந்து சரியாக்கிடலாம். சரி, அதுக்கு நான் உதவி பண்ணேன், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சாப்பாடு ஒரு நேரம் சாப்பிட்றீங்க நீங்கள், உங்களுக்கு நான் ஜாமான் எல்லாம் வாங்கி தந்துட்டே போகிறேன். சரியா? ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பணம் தரேன், முதல்ல பாருங்க, செக்அப் பண்ணுங்க, சரியாக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் சரியாக்கி விடுமோ சரியாக்கி விடுவோம். சரியா? இதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஏன்னா ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. நீங்க பாட்டில் பார்க்க போறீங்கிறது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இவருக்காக இன்னைக்கு நீங்க அலைஞ்சிட்டு இருக்கீங்கிறது. ஆஹ் எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ சரி பண்ணி விடுவோம். இதை மனசை மட்டும் தளர விடாதீங்க. ஒரு நேரம் சாப்பிட்றீங்க, நீங்க இனிமேல் மூணு நேரம் நீங்க நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும். அரிசி இருக்கு, ஆ சரியா, எல்லாம் இருக்கு. குடும்பத்துல கஷ்டங்கள் வரதா செய்யும், மனசை தளர விடாதீங்க. இது எவ்வளவு சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ சரி பண்ணி விடலாம். சரி, இப்போதைக்கு உங்களுக்கு மூணு நேரம் சாப்பிட்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த நேரத்துல உதவி பண்ணாதான் அது கரெக்ட் உங்களுக்கு. அதனால தான் நான் உடனே இருங்கன்னு சொல்லி எல்லாமே வாங்கிட்டு வந்தது. அதனால நீங்களும் வீட்டில் இருங்க, பாட்டில் பொருட்கள்லாம் போவேன்னா இந்த பணம் இருக்கு.
ரொம்ப நன்றி சார்.
சரியா? முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு நன்றியெல்லாம் வேணாங்க.
ரொம்ப நன்றி சார்.
நீங்கள் நல்லபடியாக சந்தோஷமா இருந்தால் போதும். பிள்ளைங்களை வச்சு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அந்த கஷ்டத்துக்காக என்னால் முடிஞ்ச உதவி இது. சரி, நீங்கள் முதல்ல நல்லா சாப்பிடுங்க, பிள்ளைங்க நல்லா பார்த்துக்கோங்க, அவையும் நல்லா பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னா ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சோன்னா உங்க குடும்பம் ரிலீஃப் ஆயிடும். அது வரைக்கும் என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சிடறேன். கஷ்டத்துல இருக்க உதவி பண்ணாதான் அது உதவி. நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, கண்ணுக்கு எதிர்க்க நான் பார்த்துட்டேன், உதவி பண்ணாம நான் போக மாட்டேன், கண்டிப்பா உதவி செய்வேன். சரியாக்கா?
வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
வீட்டுக்கு வந்துருக்கும்போது ப- வந்துட்டேன், ரொம்ப தூரமாக வந்துட்டேன்.
ம்
அந்த வீட்டுக்கு வர ப- பக்கத்தில் வந்து நாய் குறுக்க வந்துருச்சு.
ம்
எப்படி தவ தவறி விழுந்துட்டேன். விழுந்த இடத்துல கை உடஞ்சிருச்சு.
ம்
அந்த டயத்தில் ஒரு ஆள் வந்து எந்திரிச்சு வந்து வீட்டில் காமிச்சு விட்டுட்டு அந்த டயத்தில் அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போயிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம். அந்த டயத்தில் காசு எதுவும் திரட்ட முடியல. இருந்ததை வச்சு அப்படியே வச்சு பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ ரெண்டு வாரமாக ஆஸ்பத்திரிக்கு போகல. ரொம்ப வேதனையாக இருக்குது. நைட் டைமில் தூங்க முடியாது, ரொம்ப வலிக்கும். நைட்டு தூங்க முடியாது. ஒரே வீட்டு படுத்துக்கனால எங்கேயும் போக முடியாது, வேலைக்கு போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுது. அது என்னை விட்டுட்டு தான் அது பிள்ளைய போயிட்டு பாட்டில் பொறுக்க போயிட்டு அது குடும்ப இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்படியும் பார்த்தாலும் ரொம்ப சிரமமாக இருக்கும். எதுவுமே பண்ண முடியல. எல்லாம் இப்படி தான் சார், எதுவுமே எதுவுமே பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம் ரெண்டு குழந்தை.
சரிக்கா, கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு உதவி வந்து கிடைச்சிருச்சுல, இதை வச்சு முதல்ல இருக்கிறத பாருங்க. நீங்க மனசு விடாம நீங்க தைரியமா இருக்கணும். க- கவலைகள், கஷ்டங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லா மனுஷங்களுக்குமே வரும். இது ஒரு கெட்ட நேரமா நினைச்சிட்டு இதுல இருந்து சீக்கிரமா வெளியில வாங்க. இது சீக்கிரமா சரி பண்ணிடலாம். நீங்க நல்லா உழைப்பீங்கன்னு சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க ஊர்ல. நல்லபடியா அடுத்து நீங்க ட்ரம் செட் வேலைக்கு போறதுக்குள்ள சீக்கிரமா சரியாகும் நானும் வேண்டிக்கிறேன். சரியா? உங்க எல்லா கஷ்டங்களுமே சீ கொஞ்ச காலம் தான், சீக்கிரமா சரியாயிரும். அதுல இருந்து வெளியில வந்துருங்க.
திருப்தி தானே, இப்பதானே திருப்தியா இருக்கு, மனசு ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப உங்களை பார்த்தது ரொம்ப திருப்தியா இருக்குன்னு.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றிண்ணே. எங்க பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு பசி ஆத்துனதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிக்கா. நீங்க சந்தோஷமா இருங்க, நல்லா பாத்துக்கோங்க. சரியா? போயிட்டு வரேன் வாக்கா.